சனி அப்படின்னாலே பிரச்சனை தான், சனினாலே தடை தான், சனி அப்படின்னாலே பிரிச்சுடுவாரு, இப்படி நிறைய விஷயங்கள் தான் பரவலா மக்கள் மத்தியில இருக்கு. இந்த சனி பெயர்ச்சி எல்லாம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்தந்த ராசிகள் ரொம்ப கவனமா இருக்கணும், இந்தந்த ராசிகளுக்கு வந்து பரிகாரம் பண்ணிக்கங்க, அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் அப்படியெல்லாம் சொல்றாங்களே, அப்ப எங்களுக்கு பயம் வரத்தானே செய்யும். உழைப்புங்கிற ஒண்ணு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உழைப்புக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னா அவர் தான் சனி பகவான். எந்த கிரகம் உங்களுக்கு தாமதத்தையோ தடையையோ கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்களோ அந்த கிரகத்தின் பாசிட்டிவ் தன்மைகள் எடுத்து நீங்க செயல்படும் போது அதே கிரகம் உங்களுக்கு வாய்ப்புகளையும் கொடுக்கும், வெற்றி அடையவும் செய்யும். ஒரு கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை அப்படிங்கிறது கண்டிப்பா வேணுங்க. ஏன்னா நம்ம பாட்டுக்கு நை நை நைன்னு கோயிலுக்கு போறோம், அங்க போயிட்டு நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் புலம்பிட்டு வர்றோம், ஆனா வந்துட்டு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்றோம். அப்போ முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, கோவில் அப்படிங்கிறது அழுது புலம்பி குழம்புறதுக்கான இடம் அல்ல. கோவில் அப்படிங்கிறது பக்தி கஃபே நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான் கோட்டுமொழி சத்யா, ஸ்ரீசாய் ஜோதிட நிலையத்தினுடைய ஜோதிடர். உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாரும் ரொம்ப கொஞ்சம் யோசிக்கிற, தொடுறதுக்கே கொஞ்சம் தருகிற, கொஞ்சமா பயப்படுற ஒரு கிரகத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். அவர் யாரு அப்படின்னா the one and only சனி பகவான் தான். ஏன்னா நவ கிரகங்கள்ல இந்த சனீஸ்வரருக்கு மட்டும் எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் தாங்க. ஏன்னா இவரை பார்த்தாலே இவர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த கொடுத்துட்டாருன்னா அது நிரந்தரமா இருக்கும். சனி அப்படின்னாலே பிரச்சனை தான், சனினாலே தடை தான், சனி அப்படின்னாலே பிரிச்சுடுவாரு, இப்படி நிறைய விஷயங்கள் தான் பரவலா மக்கள் மத்தியில இருக்கு. முதல்ல அது உண்மையா? சனினாலே கெட்டவர் தானா அப்படின்னா இது எல்லாமே நம்ம இன்னைக்கு தெளிவா பாத்துக்கிறோம். எல்லா கிரகங்களுமே நல்ல கிரகங்கள் தாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளேயும் நல்ல பலன்களும் இருக்கு, தீய பலன்களும் இருக்கு. நாம செய்த கர்மாவினுடைய பலன் என்னவாக இருக்கோ அதற்கான கிரகம் தான் அதை நல்லதா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும், தீயதா இருந்தா தீய பலனை கொடுக்கும். நாம் செய்கின்ற கர்மத்தின் விளைவுதான் கிரகங்கள் கொடுக்கின்ற பலனை தவிர எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்களே. ஜோதிடர்கள் தானே சொல்றாங்க சனினாலே அப்படி பண்ணிடுவாரு இப்படி பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுலயும் ரொம்ப முக்கியமா இந்த சனி பெயர்ச்சி எல்லாம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பா சொல்லவே வேண்டாம். பேனர் எல்லாம் போட்டு பரிகார பூஜைகள் நல்லா சொல்லிட்டு இந்தந்த ராசிகள் ரொம்ப கவனமா இருக்கணும், இந்தந்த ராசிகள் வந்து பரிகாரம் பண்ணிக்கங்க, அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் அப்படியெல்லாம் சொல்றாங்களே, அப்ப எங்களுக்கு பயம் வரத்தானே செய்யும் அப்படின்னு நீங்க கேட்கறது நியாயம்தான். அதனாலதான் இந்த பதிவை நாங்க கொடுக்கிறோம். சனி பகவான் அப்படின்னாலே அவருக்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. காரகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, எல்லா அசையும் அசையா பொருட்களிலுமே கிரகங்களினுடைய தாக்கம் இருக்கும். அப்போ ஒவ்வொரு பொருள்லையும் ஒன்று அல்லது இரண்டு கிரகங்களினுடைய தாக்கம் ஒரு பொருள் மேல இருக்கும். அதே போலதான் குணங்கள், மனுஷனுக்குள்ள இருக்கிற குணங்களுக்கும் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவம். அந்த கிரகத்தினுடைய கதிரை நம்முடைய உடல் உள்வாங்கும் போது சில குணங்களை அது தூண்டி விடுது. அப்படி நல்ல குணங்கள் கெட்ட குணங்கள் ரெண்டுமே இருக்கும். அதே போல பொருட்களிலும் இருக்கு, இடங்களிலும் இருக்கு, எல்லா பறவையினங்கள் விலங்குகள் எல்லாத்துலயுமே இருக்குங்க. இப்போ இந்த சனி அப்படின்னா அவருடைய நல்ல தன்மைகளை நான் முதல்ல சொல்றேன். எல்லா மனிதனுக்கும் உழைப்புங்கிற ஒண்ணு ரொம்ப ரொம்ப முக்கியம். உழைப்பு இல்லாம வாழ முடியுமா? முடியாது இல்லைங்களா? அந்த உழைப்புக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னா அவர் தான் சனி பகவான். என்னம்மா நீ சோம்பேறித்தனத்தை தானே சனின்னு சொல்லுவாங்க, மந்தத்தை தானே சனின்னு சொல்லுவாங்க, நீங்க என்னப்பா புதுசா ஒண்ணு சொல்றீங்க அப்படின்னு. ஆமாங்க, சனியினுடைய பாசிட்டிவான தன்மை கடினமான உழைப்பு, இரண்டாவது நிதானம், மூன்றாவது நேர்மை, நான்காவது ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டால் அதை நிதானமாக திறன்பட முடிக்கின்ற அந்த திடம் சனியினுடையது. இதெல்லாம் சனியினுடைய பாசிட்டிவான கேரக்டருங்க. இப்ப நம்ம நினைக்கிறோம் இல்லையா, இந்த சோம்பேறித்தனம், மந்தம், ஓகேங்களா? ரெண்டாவது ஒரு விஷயத்துல ரொம்பமா குழப்பமாய்க்கிறது, முடிவெடுக்கிறதுக்கே ரொம்ப தடுமாறுறது, இது எல்லாம் சனியினுடைய நெகட்டிவான குணங்கள். நமக்கு சனி அப்படின்னாலே அவருடைய நெகட்டிவான குணங்களை மட்டும்தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுதான் பரவலாகவும் எல்லாத்துக்கும் தெரியும். பாசிட்டிவான குணங்கள் நிறைய பேத்துக்கு தெரியல. ஆனா இந்த கடின உழைப்பு தெரியும், நிதானம் தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் அது சனியினுடையதுன்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். எல்லாம் கரெக்டு தான். இப்போ சனி பயிற்சி வருது, எனக்கு அஷ்டம சனி நடக்குது, அதனால இந்த அஷ்டம சனி காலம் உங்களுக்கு எதையும் புதுசா எதுவுமே செய்யாதீங்க, நீங்க எந்த ஒரு புது முயற்சியில இறங்காதீங்க, புதுசா எதுலயும் முதலீடு பண்ணாதீங்க, ரொம்ப முக்கியம் கல்யாணம் பண்ணாதீங்க, இப்படி எல்லாம் சொல்றாங்களே. ஆல்ரெடி எனக்கே 30 32 ஆச்சு, இன்னும் 2.5 வருஷம் தள்ளி போடு அப்படின்னா நான் இப்படியே வாழ பழகிறவனு, ஒரு பொண்ணு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அப்படின்னு நீங்க புலம்புறதெல்லாம் எனக்கு கேக்குதுங்க. நீங்க ஒவ்வொரு ராசிக்கும் 8ல சனி இருந்தா அத அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க, 4ல சனி இருந்தா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ராசிக்கு 7ல சனி இருந்தா கண்ட சனின்னு சொல்லுவாங்க. ராசிக்கு 12லயும் ராசிலையும் 2லயும் இருக்கிற மூணையும் சேர்த்து தான் 7.5 சனி காலம்னு சொல்றாங்க. இப்படி சனி எந்த ஒரு அமைப்பில் இருந்தாலும் இதுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க. சனி பிரீதி பண்ணிக்கோங்க, நீங்க திருநள்ளாறு போயிட்டு வாங்க, வாரம் வாரம் சனீஸ்வரருக்கு எள் தீபம் போடுங்க, இப்படி இல்லை இதெல்லாம் நீங்க செஞ்சாதான் நல்லா இருக்கும், இல்லைன்னா அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. பாருங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரகத்தினுடைய நெகட்டிவான தன்மைகள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு ஒரு பலன் இருக்கு அப்படின்னா, அந்த கிரகத்தினுடைய பாசிட்டிவான தன்மைகளை நீங்கள் எடுத்து செயல்பட ஆரம்பித்தால் அதுவே பரிகாரம். எந்த கிரகம் உங்களுக்கு தாமதத்தையோ தடையையோ கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்களோ அந்த கிரகத்தின் பாசிட்டிவ் தன்மைகள் எடுத்து நீங்க செயல்படும் போது அதே கிரகம் உங்களுக்கு வாய்ப்புகளையும் கொடுக்கும், வெற்றி அடையவும் செய்யும். இப்ப இந்த சனிக்கு நீங்க அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என்ன வேணாலும் சொல்லட்டுங்க, அந்த காலத்தில் நாலே நாலு விஷயத்தை மட்டும் நீங்க உங்களுடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சனியை பார்த்து பயப்படவே வேண்டாம். ஏன்னா அவரே உங்களுக்கு ஒரு நல்ல நண்பனாக, பக்கபலமாக உடனிருந்து ஜெயிக்க வைப்பாரு, வாய்ப்புகளை கொடுப்பார். அது என்ன நாலு குணம்னு சொன்னீங்கன்னா, இப்ப நான் சொன்னேனே அதுதாங்க கடினமான உழைப்பு. இந்த சனியினுடைய காலத்தில் உழைப்புக்கு அஞ்சவே கூடாது, உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, உங்ககிட்ட உண்மையா நேர்மையும் ரொம்ப முக்கியம். உங்களுடைய மனசுக்கு தப்புன்னு படுற ஒரு விஷயத்த எக்காலத்திலும், அதுவும் அக்காலத்தில் செய்யவே கூடாதுங்க. அதே சமயத்துல யாராவது உங்களுக்கு தவறான வழிக்கு உங்களை தூண்டுறாங்க, இல்ல இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், பரவாயில்லப்பா இதெல்லாம் எல்லாமே பண்ணாமையா இருக்காங்க, ஒரு சின்ன கலப்படம் பண்றதுல என்ன இருக்கு, இப்படியெல்லாம் வந்து ஏதாவது சொல்றாங்கன்னா உங்கள் மனதிற்கு தவறுன்னு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை செய்யவே கூடாது. அதுக்கப்புறமா சோம்பேறித்தனம். இன்னைக்கு இருக்கிற வேலைய, இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைய நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணவே கூடாது. அன்றன்றைக்கு இருக்கிற வேலைகளை அன்னன்னைக்கு முடிச்சிடணும். இந்த நாலே நாலு விஷயத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுனா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு சனி தசை நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, ஜாதகத்தில் சனி சரியில்லாம இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இது மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். அப்போ சனியை பார்த்து நம்ம பயப்பட வேண்டாம். சனி ஒரு நல்ல நண்பன், சனி ஒரு நல்ல வழிகாட்டி, சனி ஒரு நல்ல ஆசான், அபரிதமான பலன்களை கொடுக்கின்ற மிக மிக அருமையான கிரகம் தான் சனிங்க. அவருடைய நெகட்டிவை மட்டுமே பார்த்துட்டு பயப்படாதீங்க. அவருடைய பாசிட்டிவான தன்மைகளை கையில் எடுத்தால் சனீஸ்வரர் எவ்வளவு அள்ளி கொடுப்பாருங்கிறத உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண் முன்னாலேயே உணர முடியும். இப்போ இதெல்லாம் நான் அப்ளை பண்றேன், ஆனா இது இல்லாமல் சனீஸ்வரருக்கு சனிக்கு வேற ஏதாவது ஒரு பரிகாரங்கள் இருக்கா பண்றதுக்கு அப்படின்னா நிறைய இருக்குங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான சில பரிகாரங்கள் சொல்றேன். ரொம்ப எளிமையா இருக்கும், ஆனால் ரொம்ப மகத்துவமா வேலை செய்யும். முதல் பரிகாரம், சனி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா உடல் ஊனமானவர்களை சொல்லக்கூடிய கிரகம் சனி. அப்போ யாராவது உடல் ஊனமா இருக்கிறவங்களுக்கு உங்களால என்ன உதவிகளை செய்ய முடியுமோ நல்லா கேட்டுக்கோங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தான் உதவி செய்யணும். அவங்களுடைய வாழ்க்கையை அவர்களே வாழ்வதற்கு நம்மளால என்ன உதவி செய்ய முடியுமோ அதைத்தான் செய்யணும். சும்மா போய் ஒரு நேரத்துக்கு ஒரு சாப்பாட்டு பொட்டணம் வாங்கி கொடுக்கறது அப்படி இல்லைங்க. அவங்க வாழ்க்கைக்கு வழியை காட்டுங்க. அது பணமா தான் இருக்கணும், பொருளா தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுங்க. இல்ல அவங்க நல்ல தொழில் செய்யறதுக்கு ஏதாவது ஒரு ஆரம்ப கட்ட ஒரு உதவியா ஒரு பொருளை வாங்கி கொடுக்கறதோ இல்ல ஏதாவது ஒண்ணு கொடுத்து அவங்களையும் உழைக்க வைங்க. இது மிகச்சிறந்த பரிகாரமா இருக்கும். ஏன்னா மீனை பிடிச்சி கையில குடிக்கிறத விட மீன் பிடிக்கிற வித்தையை கத்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இன்னும் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அந்த ஆத்மா சந்தோஷப்பட்டால் உங்களுக்கு சனியினுடைய காரகத்துவம் பாசிட்டிவா இயங்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த சனியினுடைய இன்னொரு காரகத்துவத்துல இருக்கிறவங்க வயதான முதியவர்கள், பெரியவங்க எல்லாமே சனியினுடைய காரகத்துவம். இந்த ஆதரவற்றவங்க எல்லாம் நீங்க முதியோர் இல்லம்லாம் பாத்திருக்கீங்களா? முதியோர் இல்லத்துல பாருங்க எவ்வளவு பெரியவங்க அங்க இருக்காங்க தெரியுங்களா? ஆனா அவங்க எல்லாமே ஏங்குறது அந்த அன்புக்கு மட்டும்தான். அதே மாதிரி நிறைய பேர்த்தோட வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, ஆனா அவங்க கிட்ட பேசுறதுக்கு யாருமே இல்லை. ஏதாவது ஒரு பெரியவங்களை நீங்க வந்து அந்த மாதிரி தனிமையில இருக்கிறவங்க, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு 24 மணி நேரம் ஒரு வாழ்க்கையில இருக்கு இல்லையா, ஒரே ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் உங்களால முடிஞ்ச நேரத்துல அந்த பெரியவங்க கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா, தாத்தா எப்படி இருக்கீங்க, உங்க லைஃப்ல நடந்தது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க கிட்ட நீங்க கேட்கும் போது தன்னுடைய நினைவுகள்ல இருந்து அவங்க எடுத்த அந்த அனுபவங்களை கொடுக்குறாங்களா, அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்ப உங்களுடைய ஆத்மா நம்மளை அவ்வளவு அழகா பிளஸ் பண்ணும். இது எல்லா காலத்திலும் இந்த ஆசீர்வாதம் நம்மளை காப்பாற்றும். சோ முடிஞ்ச நேரத்துல நம்மகிட்ட பெரியவங்க, ஆதரவு இல்லாம இருக்கிறவங்க, அனாதையா இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மிகச்சிறந்த பரிகாரம் மட்டும் இல்ல, மிகச்சிறந்த மனிதாபிமானம். மூணாவதா இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இன்னொரு வகை பரிகாரம். இந்த பரிகாரங்கள் வந்து இப்போ கோவில்ல போயிட்டு எல் தீபம் போட சொல்றோம், எல் தீபம் போட்டுட்டு அர்ச்சனை பண்ண சொல்றோம், தாராளமா செய்யுங்க. ஆனால் ஒரு கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை அப்படிங்கிறது கண்டிப்பா வேணுங்க. ஏன்னா நம்ம பாட்டுக்கு நை நை நைன்னு கோயிலுக்கு போறோம், அங்க போயிட்டு நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் புலம்பிட்டு வர்றோம், ஆனா வந்துட்டு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்றோம். அப்போ முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, கோவில் அப்படிங்கிறது அழுது புலம்பி குழம்புறதுக்கான இடம் அல்ல. கோவில் அப்படிங்கிறது சரணடைவதற்கான இடம். கோவில் அப்படிங்கிறது அந்த அருளாற்றலை முழுவதுமாக எடுத்துக்கொள்ளுகின்ற இடம். சரிங்க, அப்ப எப்படிங்க கோயிலுக்கு போறது அப்படின்னு கேக்குறீங்களா? பாருங்க, ஒரு கோயிலுக்கு நம்ம போகும்போது அங்க கோபுரம் இருக்கும் இல்லைங்களா? அந்த கோபுரத்தை கடந்து உள்ள போகும்போது நம்முடைய உடம்பு ஃபுல்லா அப்படியே சுத்தமாயிட்ட மாதிரி ஒரு சின்ன கற்பனை தாங்க. நம்ம உடம்பு நல்லா சுத்தமானதா ஒரு சின்ன கற்பனை மட்டும் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது, கோவிலை தாண்டி கொடிமரத்துக்கிட்ட போவோமா? அந்த கொடிமரத்துக்கிட்ட போயிட்டு அந்த கொடிமரத்தை தொட்டு தரிசனம் பண்ணும்போது நம்முடைய மனதில் கோபம், வலி, வேதனை, ஆணவம், அகங்காரம் இப்படி நிறைய உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த எல்லாம் இருக்கிறதெல்லாம் கொஞ்ச நேரம் கழட்டி அந்த கொடிமரத்துக்கிட்ட வச்சுட்டு நம்மளோட மனசை அப்படியே ஃபுல்லா வாட்டர் வாஷ் அடிச்ச மாதிரி ஒரு நிமிஷம் அப்படி கற்பனை பண்ணிக்கணும். உடம்புல நம்ம கிட்ட இருக்கிற கோபம், வேதனை, வலி, வேதனை எல்லாம் கிளியர் பண்ணி அந்த கொடிமரத்துல வச்சுட்டு இப்போ உடல் சுத்தமாயிடுச்சு, மனசு சுத்தமாயிடுச்சு. இப்போ மூணாவது அந்த கருவறை கிட்ட போறோம். இந்த கருவறை கிட்ட போகும்போது நம்மளுடைய அந்த விக்கிரகத்துல உச்சியிலிருந்து அந்த விக்கிரகத்தினுடைய பாதம் வரைக்கும் நமக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைய நம்ம எப்படி ரசிச்சு பார்ப்போம். ஏன்னா நம்மளோட குழந்தை அப்படி வந்திருக்கு, நமக்கு கண் எப்படி இருக்கு, காது எப்படி இருக்கு, மூக்கு எப்படி இருக்கு, எவ்வளவு ரசிச்சு ரசிச்சு பார்ப்போம் இல்லையா? அதே ரசிப்பு, அதே லயம் அந்த விக்கிரகத்தை நாம தரிசிக்கிறதுலயும் இருக்கணும். அப்போ இந்த விக்கிரகத்துக்கு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, இல்ல அபிஷேகம் பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, அலங்காரம் பண்ணுவாங்க. அப்ப இதை நம்ம ரசிச்சு பார்த்து அந்த தீபாராதனை காட்டும் பொழுது அந்த கருவறைக்குள் இருக்கிற அந்த விக்கிரகத்தினுடைய அருள் ஆற்றல் அப்படிங்கிறது முழுமையா நம்மளுடைய ஆறாவை கிளீன் பண்ணிடும். அப்போ ஒரு இனம் புரியாத ஒரு அமைதி, சிலருக்கு கண்ணுல அந்த கண்ணீரே வந்துடும். அப்போ உடலும் மனமும் நம்மளுடைய ஆறாவும் பஞ்ச கோஷங்களும் பரிசுத்தமா கிளீன் ஆயிடும். நம்ம நிர்மலமான ஒரு அமைதியை கொடுத்துரும், ரொம்ப தெளிவான ஒரு நிலையை கொடுக்கும். அப்புறம் நீங்க அந்த கோவில்ல இருந்து வெளியில வரும்போது ரொம்ப தெளிவா, நிதானமா, திடமா இருப்பீங்க. அப்ப நீங்க எடுக்கின்ற முடிவுகளும், அப்ப நீங்க செய்கின்ற செயல்களும், அப்ப நீங்க கொடுக்கின்ற வாக்கும் முழுமையாக வெற்றியை மட்டுமே கொடுக்கும். எப்ப கோயிலுக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு மனநிலையை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கற்பனை பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு கட்டத்தில் இதை தொடர்ந்து செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா அனிச்சை செயலாக நீங்க கோவிலை தாண்டும் போதே உங்களுடைய மனமானது உடல் சுத்தமானதா தன்னை ரெடி பண்ணி கொடிமரத்துக்கு போனது ஆட்டோமேட்டிக்கா அந்த நெகட்டிவான எண்ணங்கள் கிளியர் ஆயிடும். அந்த கர்ப்ப கிரகத்துக்கிட்ட போகும்போது பரிசுத்தமான ஒரு உடல், மனம், ஆத்மாவோடு நீங்க அங்க போவீங்க. அப்போ கிடைக்கிற அருள் எப்படி இருக்கும்? அப்ப நீங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்க தீபம் போடுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, எதை செய்தாலும் அது முழுமையான பலனை கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.